அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஓம் ஸ்ரீ நாராயணர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவாலயங்களைப் போலவே விஷ்ணுவாலயங்களிலும் கோபுரம், கொடிமரம், பிரகாரம், விமானம், மண்டபம் முதலிய அமைக்கப்பட்டிருக்கின்றன. விஷ்ணு ஆலயங்களில் வைணவ சமயமூர்த்திகளும் அவதாரங்களும் சிறப்பாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. மூலஸ்தான மூர்த்தி நாராயணராவ் மற்றும் அவர் சில ஆலயங்களுக்கு சங்கு, சக்கர, கதை, கட்க, கோதண்ட பணியாய் நின்று இருந்தும் கிடந்தும் காட்சி அளிக்கின்றனர். நடராஜர் கையில் இருக்கும் உடுக்கு ஓங்காரத்தை முழக்கி உலகை படைப்பது போல நாராயணனும் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கினை முழங்கி உலகத்தை படைக்கிறார். நடராஜர் தன் கையில் அக்னியை கொண்டு உலகத்தை அழிப்பது போலவே இவரும் சுதர்சனம் எனும் சக்கரத்தால் அழித்தலை உணர்த்துகிறார். இவருடைய அபாயகரம் காப்பாற்றுதலை குறிக்கின்றன. கதாயுதம் ஓயாது சஞ்சலம் நிறைந்த உலகை வாழ்வாங்கி போர் பொருளில் நம்மை காக்கும் சுறுசுறுப்பாக நேருமான அம்புகளை தடுக்கும் தன்மையை குறிக்கின்றன. நத்தகம் என்ற வாள் அஞ்ஞானம் அழிப்பதையும், சார்ங்கம் என்ற வில் தீவினை அடியாரை வந்து நலியாது பாதுகாப்பதையும் குறிக்கின்றன. கௌஸ்துபமணி பிரபஞ்சத்தின் ஆடு பரஞ்சோதியாகிய அந்தராமாவை உணர்த்துகிறது. ஸ்ரீ வச்சலம் எனும் மறு சகலத்திற்கும் ஆதாரம் ஆகிய பிரதானம் எனும் தத்துவத்தை உணர்த்துகிறது. இவரது கிடந்த திருக்கோலம் பாலாயில் ஆதிசேஷன் மீது படுத்து அரிதுயில் கொண்டு சயனிப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இவரது பாலாயில் படுத்துறங்குவது பல அரிய தத்துவங்களை விளக்குகிறது. பால் பரிசுத்தமானது, களங்கமற்ற வெள்ளை நிறம் உடையது. இவ்வாறு பரிசுத்தமான உள்ளங்களில் இறைவன் அமர்ந்து அருள் புரிவான் என்பதை குறிக்கிறது. பாற்கடல் சரளமற்றது, சஞ்சலமற்றது, சாந்தமுடையது. உள்ளத்தில்தான் இறைவன் வீற்றிருப்பான் என்பதை உணர்த்துகிறது. மேலும் ஆண்டவனது திருவருள் பால் போல் பொங்கி ததும்பிய பூரணமாய் ஏக உருவாய் கிடப்பதை உயிர்கள் அதை அடைந்து அப்பார்த்தமான பருக வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. இறைவன் ஆதிசேஷன் மீது சயனித்திருக்கிறார். பாம்பு தாமோ குணமாகிய கோபம் நிறைந்தது. இதன் மீது அவர் சயனித்திருக்கிறார். சேடன் என்ற சொல்லுக்கு சேடித்து இருப்பவன் என்பது பொருள். யுக முடிவில் இறைவன் எல்லாவற்றையும் சேடனாகிய தாமோ குணத்தை கொண்டு அளிக்கின்றான் என்று அந்த ஆதிசேஷனையும் அவர் அடக்கி ஆள்கிறார் என்றும் சேடாய ஜனம் உணர்த்துகிறது. சேடன் பகவானை சுமந்து கொண்டு அவருக்கு குடைபிடித்து கொண்டு பணிவிடை செய்து வருகிறது. இவருக்கு அந்தன் என்ற பெயரும் உண்டு. அந்தன் அதாவது அந்தம் அல்லது முடிவில்லாதவன் என்பது பொருள். இந்த அந்தன் மீது பகவான் அரிதுயில் கொள்கிறார். அது நம் உறக்கம் போன்ற உறக்கமல்ல, அறிவோடும் உறங்கும் உறக்கமாகும். எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி அவற்றை சரியாய் நடக்கச் செய்து தனக்கு தனக்கு நித்தியானந்தத்தில் மூழ்கியவனாய் இருப்பதே அறிதுயிலாகும். இதனை தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் நிலை என்பர். இந்நிலையை ஆன்மாக்களும் பெற்று இன்புற வேண்டும் என்பது இறைவனது குறிக்கோள். ஆன்மாக்கிலேயே நாம் ஜாக்ரம், ஸ்வர்ணம், ஸ்வாப்தி, துரியம், துரியாதீதம் எனும் ஐந்தவை பட்டுள்கிறோம். இவற்றில் இறைவன் அவ்வப்பகு பகுதிகளாக என்பதையும் இந்த யோக நித்திரையால் அறியலாம். நாராயணர் நான்முகனை படைத்து அவரை கொண்டு உலகத்தை உண்டு பண்ணினார். அதனை காப்பாற்றும் பொறுப்பே தாமே மேற்கொண்டு வருகிறார். இத்தொழில்கள் அவருக்கு களைப்போ காலதாமதோ உண்டாக்குவதில்லை. சங்கல்ப மாத்திரையால் அனைத்தையும் நடத்துகிறார். இவற்றை எல்லாம் செய்தாலும் அவர் எவ்வித விகாரம் இல்லாமல் இருக்கிறார். இவை ஒன்றும் அவரை கட்டுப்படுத்தாது. இவர் பாம்பையும் கருடனையும் பக்கத்தில் வைத்திருக்கிறார். விரோதிகளான இவை சிவபெருமான் திருமுடியில் உள்ள சந்திரனும் பாம்பும் பகையின்றி இருப்பதைப் போல பகையானது அமைந்துள்ளன. பகவான் ஒரு யோகி, யோக நித்திரை செய்பவர். ஆனால் அவர் பக்கத்தில் லக்ஷ்மி தேவி வைத்து கொண்டிருக்கிறார். இல்வான் ஐம்புலன் அடக்கி யோக நிலையை கொள்வதே சிறப்பானதாகும். மன அடக்கம் எவருக்கும் இன்றியமையாதது. நேரிலேயே கலந்திருந்தே புலன்கள் ஐந்தும் என்றானை என்று தேவாரத்திலும் இதனை அறியலாம். இதிலிருந்து திருமால் இல்லத்தாலும் துறவத்தாலும் இரண்டையும் கலந்துமான என்பது புலனாகிறது. யோக நித்திரையை நெட்டை என்று கூறுவர். இராஜ யோகத்திலோ ஞானத்திலோ எல்லா எண்ணங்களையும் அகற்றி மனதை அடக்கி இறைவனை தியானிக்க வேண்டும் என்பதே இந்த தத்துவ சிறப்பாக இருக்கின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.